ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்தேர் பவதி நைஷ்டகி. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதம் முப்பத்தி நான்கு. புவோ பாரா அவதாராய பகவான் பூத பாவன அவதீர்ணோ நிஜாம்சேன புண்ணியஸ்ரவண கீர்த்தனக. Word by word meaning. புவ உலகின், பார அவதாரயா பாரத்தை குறைக்க, பகவான் பரமபுருஷர், பூத பாவன எல்லா ஜீவராசிகளுக்கும் எப்போதும் நன்மை செய்பவர், அவதீரின இப்போது அவர் அவதரித்திருக்கிறார், நிஜ அம்சேன அவரது எல்லா உபகரணங்களுடனும், புண்ணிய ஸ்ரவண கீர்த்தன அவரை பற்றி கேட்பதாலும் பாடுவதாலும் அவர் வழிபடப்படுகிறார். இம்முறையால் ஒருவன் தூய்மையடைகிறான். டிரான்ஸ்லேஷன். பகவான் பலதேவர் பரமபுருஷர் ஆவார். அவரை பற்றி கேட்பவரும் பாடுபவரும் தூய்மையடைகிறார்கள். அனைத்து ஜீவராசிகளுக்கும் அவர் எப்போதும் நன்மை செய்பவர் என்பதால் உலகத்தை புனிதப்படுத்தவும் அதன் பாரத்தை குறைக்கவும் அவரது எல்லா உபகரணங்களுடனும் அவர் பூமியில் அவதரித்துள்ளார். பதம் முப்பத்தி ஐந்து. இதி ஆதிஷ்டோ அபிவந்த்யாஜம் நிர்பக ஸ்வபுரம் ஆகத தியக்தம் புண்ணியஜன திராசாத் பராத்ருபிர் திக்ஷு அவஸ்திதை. Word by word meaning. இதி இவ்வாறு, ஆதிஷ்ட பிரம்மதேவரால் உத்தரவிடப்பட்டு, அபிவந்திய வணங்கிய பின், அஜம் பிரம்மதேவரை, நிற்ப அரசர், ஸ்வபுரம் அவரது சொந்த வசிப்பிடத்திற்கு, ஆகத திரும்பினார், தியக்தம் காலியாக கிடந்த, புண்ணியஜன உயர்ந்த ஜீவராசிகளின், திராஷாத் அவர்களிடமுள்ள பயத்தினால், பிராத்ருபி அவருடைய சகோதரர்களால், திக்ஷு வெவ்வேறு திசைகளில், அவஸ்தித அவஸ்திதை வசித்து வந்தவர்கள். டிரான்ஸ்லேஷன். பிரம்மதேவரிடமிருந்து இந்த உத்தரவை பெற்ற ககுத்மி மகாராஜா அவரை வணங்கிவிட்டு தமது சொந்த வசிப்பிடத்திற்கு திரும்பினார். பிறகு யக்ஷர்களைப் போன்ற உயர்ந்த ஜீவராசிகளிடம் கொண்ட பயத்தினால் எல்லா திசைகளிலும் சிதறி வாழ்ந்து வந்த தன் சகோதரர்களாலும் மற்ற உறவினர்களாலும் கைவிடப்பட்டு தன் வசிப்பிடம் காலியாக கிடப்பதை அவர் கண்டார். பதம் முப்பத்தி ஆறு. சூதாம் தத்வ அனவத்ய அங்கீம் பலாய பலசாலினே பதரி ஆக்யம் கதோ ராஜா தப்தும் நாராயண ஆசிரமம்.
Word by word meaning. சுதாம் தன் மகளை, தத்வா கொடுத்த பின், அனவத்திய அங்கீம் பரிபூர்ணமான தேகமுடைய, பலாய பகவான் பலதேவருக்கு, பலசாலினே மிகவும் பலசாலியான பரமசக்தி வாய்ந்த, பதரி ஆக்கியம் பத்ரிகாசிரமம் என்ற, கத அவர் சென்றார், ராஜா அரசர், தப்தும் தவமியற்ற, நாராயண ஆசிரமம் நரநாராயணரின் ஆசிரமத்திற்கு. டிரான்ஸ்லேஷன். பிறகு மிகவும் அழகு வாய்ந்த தன் மகள் ரேவதியை பரமசக்தி படைத்தவரான பலதேவருக்கு விவாகம் செய்து கொடுத்த பின் உலக வாழ்விலிருந்து ஓய்வு பெற்ற அரசர் நரநாராயணரை திருப்திப்படுத்துவதற்காக பத்ரிகாசிரமத்திற்கு தவம் இயற்ற சென்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் தலைப்பில் பதங்கள் முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. மேலும் ஸ்ரீமத் பாகவதம் அத்தியாயம் ஒன்பது சாரி அத்திய ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் ஒன்று சுகன்யை சியவன முனிவர் திருமணம் என்னும் ஒன்பதாம் அத்தியாயத்தின் ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரைகள் இவ்வாறு நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவ்க்கு ஜெய்.